வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கர்நாடகாவில் காது குத்துவதற்காக மயக்க ஊசி போட்டதில் 6 மாத ஆண் குழந்தை உயிரிழப்பு. பொம்மலாபுர ஆரம்ப சுகாதார மைய மருத்துவர் நாகராஜு ரூபாய் 200 பெற்றுக்கொண்டு அதிக வீரியம் கொண்ட மயக்க ஊசியை போட்டதால் இந்த துயரம் நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெற்றோர் காவல்துறையிடம் புகார். ஈரோட்டில் 9 பதற்றமான வாக்குச்சாவடிகள் கண்டுபிடிப்பு. பாதுகாப்பு பணியில் 1500 காவலர்கள், 3 கம்பெனி CISF வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். சித்தோடு பொறியியல் கல்லூரியில் வாக்கு எண்ணும் மையம் ஸ்ட்ராங் ரூம் தயார் நிலை. நாளை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் அலுவலர் ராஜகோபால் சுங்கரா தெரிவித்துள்ளார். குடியேற்ற விதிகளை கடுமையாக்கி சட்டவிரோத குடியேறிகளை அமெரிக்க அரசு நாடு கடத்தி வருகிறது. அபாயங்களை கடந்து அங்கு குடியேறும் அளவுக்கு முயற்சி எடுப்பது மதிப்புமிக்கதல்ல. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் 205 பேர் டெக்சாஸிலிருந்து விமானம் மூலம் இன்று திருப்பி அனுப்பப்பட்ட நிலையில் டெல்லியில் உள்ள அமெரிக்க தூதரக அதிகாரி கருத்து. இந்தியாவில் டிஜிட்டல் மோசடிகள் ஓராண்டில் 300 விழுக்காடுக்கும் மேல் உயர்ந்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு அதிர்ச்சி தகவல். 2022-23 நிதியாண்டில் 277.34 கோடி மதிப்பிலான 6699 டிஜிட்டல் மோசடிகள் நடந்த நிலையில் 2023-2024 நிதியாண்டில் 1457 கோடி மதிப்பிலான 29,082 மோசடிகள் நடந்துள்ளன. கடலில் மிகவும் தனிமையான இடம் பாயிண்ட் நீமோ. சுற்றிலும் 2688 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த நிலப்பகுதியும் இல்லாத இடம் இது. பசிபிக் பெருங்கடலில் இருக்கும் இந்த பகுதியை கடந்து இந்திய கடற்படையின் பெண் அதிகாரிகளான தில்னா, ரூபா சாதனை படைத்துள்ளனர். தமிழ்நாட்டின் ரயில்வே பணிகளுக்கென ஒன்றிய அரசு 6626 கோடியை ஒதுக்கிய போதிலும் எந்த ரயில்வே திட்டத்திற்கும் அது முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை என்பதை மக்களவையில் சபையில் ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என விஜய் வசந்த் MP கோரிக்கை. ரயில்வே உட்கட்டமைப்பு பணிகளை துரிதப்படுத்துவது, முன்பதிவில்லா பெட்டிகளை அதிகரிப்பது, பாம்பன் பாலம் திறப்பு, மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட ரயில் கட்டண சலுகைகள் ஆகியவை குறித்து விவாதிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்திய மண்ணை சீன ராணுவ வீரர்கள் ஆக்கிரமித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் பேசிய விவகாரம். ராகுலுக்கு உரிமை மீறல் நோட்டீஸ் அனுப்ப பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல். நாட்டின் முதல் புல்லட் ரயில் 2033ஆம் ஆண்டில்தான் முழு பயன்பாட்டிற்கு வரும். 2026ஆம் ஆண்டில் பணி முடியும் எனவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 47 விழுக்காடு பணிகள் மட்டுமே முடிந்ததாக பொருளாதார ஆய்வறிக்கையில் தகவல்.
நமீபியாவிலிருந்து மத்திய பிரதேச குனோ தேசிய பூங்காவிற்கு கொண்டுவரப்பட்ட வீரா என பெயரிடப்பட்ட சிவிங்கி புலி 2 குட்டிகளை ஈன்றுள்ளதாக மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திடீரென ஆளுநர் ஒரு அமைச்சரை டிஸ்மிஸ் செய்கிறார். பின்னர் ஊடகங்களுக்கு செய்தி கொடுக்கிறார். அரசின் ஆலோசனையின்றி ஆளுநர் செயல்படுவதற்கு இது ஒரு மிக முக்கியமான உதாரணம் என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் பி. வில்சன் வாதம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் பத்திரிகையாளர்களை துன்புறுத்தக்கூடாது. பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களை பத்திரிகையாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். விசாரணைக்கு பத்திரிகையாளர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.